அந்த காக்கி உடைய கழட்டி போட்டுட்டு எங்களோட நீ சரிக்கு நிகர் சமமா இருந்து நின்று சண்டை போட்டுக்கலாம். தேவேந்திர வேளாளர் சமூகத்துக்கு நான் நிக்கிறேன், என் சமூகத்துக்கும் நான் நிக்கிறேன். சாதி ஐயா இமானுவேல் சேகரனுடைய படத்தை போட்டு வச்சிருக்கோம். அது ஒவ்வொரு மேடைக்கும் போதும். ஏன் போறீங்க அவர் படத்தை போடுறீங்க? அவர் வந்து ராணுவத்துல இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு இதுல விளக்கம் கொடுக்குறேன் நான். சென்னையில பஞ்சாப் ரெஜிமெண்ட்ல அவர் வேலை பார்த்த போது அவரோட வேலை பார்த்த சிங்கு ஒருத்தர் இங்க அந்த வேலையை விட்டுட்டு சமூகத்துக்காக வந்து இங்க வீரமரணம் அடைகிறார். அவருடைய நண்பர் அந்த சமூகத்துக்காக அங்க வீர மரணம் அடைகிறாருன்னு சொல்லிட்டு பஞ்சாப்ல ஐயா ஈகை பெருச்சுடர் இமானுவேல் சேகரன் ஐயாவுக்கு சிலை இருக்கு. அதை நான் சொல்றேன் ஒரு மேடையில கமாண்ட்ல வந்து திட்டுறான் பாருங்க ஒரு குறிப்பிட்ட சாதி. அப்பா கேட்டா உங்களை நீங்க மட்டும்தான் இந்த நாட்டை ஆண்டீங்களா? நீங்க மட்டும்தான் இந்த நாட்டை ஆளணுமா?
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
தமிழர் தேசம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் பாசமிகு அண்ணன் KK Selvakumar அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சார்பில் சகோதரி கீர்த்தியினுடைய மரணத்திற்கல்ல கொலைக்கு காரணமான காவல்துறையை கண்டித்து இந்த வழக்கை உடனடியாக சிபிஐ வசம் ஒப்படைக்க கோரி இங்க நடைபெறுகிற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிற அருமை சகோதரர் வழக்கறிஞர் கோபு அவர்களுக்கு தமிழர் தேசம் கட்சியின் சார்பிலும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலும் முதலில் நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். யாராவது ஒருத்தர் ஒரு ஆடு கூட்டம் ஆட்டு கூட்டம் இருக்குன்னு சொன்னா அதுக்கு தலைமை ஏத்துக்கிறதுக்கு ஒரு ஆட்டுக்கடா ஒண்ணு நிக்கணும் அந்த இடத்துல. எத்தனையோ அமைப்புகள் இருக்கலாம். எங்க சமூகத்திலையும் பாத்தீங்கன்னு சொன்னா 100க்கும் மேற்பட்ட சாதிய சங்கங்கள் இருக்குது.
ஆனா அந்த மக்கள் பாதிக்கப்படுகிற போது அந்த மக்களோட மக்களா நிக்கிறது யாருன்னு கேட்டா வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் தான் அந்த மக்களோட மக்களா நிற்போம். அதனாலதான் நாங்க தமிழகம் முழுக்க இந்த மக்களுடைய பிரதிநிதியா நாங்க வந்திருக்கிறோம். தாய்மார்களும் பெரியோர்களும் இருக்கக்கூடிய இந்த கிராமத்துல 150 வீடு தான் இருக்கும். இந்த கிராமத்தை சுத்தி குறைந்தபட்சம் தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் 50 கிராமங்கள் வாழ்கிறோம். நம்ம குடும்பத்துல பலி கொடுத்திருந்தோம்னு சொன்னா நம்ம இந்த இடத்துல எவ்வளவு பேர் கூடியிருப்போம். நடுக்காவிரியில தானே நடந்தது, நமக்கு ஒண்ணும் நடக்கலையே அப்படின்னு பக்கத்துல இருக்க கிராமத்துல இருக்கவங்க எல்லாம் நினைக்கிறீங்க நான் நினைக்கிறேன். இந்த பாப்பாவினுடைய மரணத்திற்கு கொலைக்கு காரணமாக இருந்தது ஆய்வாளர் சர்மிளா. அவங்களும் ஒரு பொம்பளை. நான் தமிழ் தேசம் கட்சி கூட்டம் நடக்கிற இடத்துல 2 இடங்கள்ல பகிரங்கமா ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கேன். எல்லா இடத்துலயுமே இங்க இருக்கக்கூடிய உளவு பிரிவு காவலர்கள் தயவு செய்து தமிழக அரசாங்கத்திற்கு நோட் போடணும். தமிழக காவல்துறையில சாதி வெறி பிடிச்சிருச்சு. சாதி வெறி. தேவேந்திர குல வேளாளர் சின்னதா ஒரு தவறு பண்ணா கூட அது மிகப்பெரிய தவறு. அதே அந்த காவல்துறையில தம்பிங்க பேர் சொன்னாங்க. நான் என்னுடைய தகுதியை கருத்துல கொண்டு அந்த சமூகத்தினுடைய பேரை சொல்ல விரும்பல. தமிழகம் முழுக்க காவல்துறையில பெரும்பான்மையா அந்த சமூகம் தான் இருக்கான். அவனுக்கு சாதி வெறி பிடித்து விட்டது. தேவேந்திர வேளாளரா பிடிச்சு சின்ன கேசா இருந்தா கூட உள்ள போடு, குண்டர் தடுப்பு காவல்ல உள்ள வையு, முத்திரையரா அவனை புடி அடி, சின்ன வழக்கா இருந்தாலும் உள்ள போடு. நான் அவங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லிக்கிறேன், அந்த காய்க்கு உடைய கழட்டி போட்டுட்டு எங்களோட நீ சரிக்கு நிகர் சமமா இருந்து நின்னு சண்டை போட்டுக்கலாம். தேவேந்திர வேளாளர் சமூகத்துக்கு நான் நிக்கிறேன், என் சமூகத்துக்கும் நான் நிக்கிறேன். சாதி வெறி இது எவ்வளவு பெரிய ஆபத்து தெரியுமா? தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கை அடிக்கிற அதிகாரம், ஒரு தனி மனிதன் அடிக்கிற அதிகாரத்தை காவல்துறைக்கு கொடுத்திருக்காங்க. அந்த அதிகாரத்தை எப்படி பயன்படுத்துகிறார் பாருங்க. நிறைய தலைவர்கள் திருச்சி மாவட்டத்துக்கு தேவேந்திர குல சமூக தலைவர்கள் வந்தாங்கன்னு சொன்னா அவங்கள வரவேற்க கூட செல்வகுமார் போய் நிக்க கூடாது.
அடுத்தது எங்கேயாவது ஒரு இடத்துல குண்டு வெடிச்சிருச்சுன்னா நேரா என் வீட்டுக்கு வரணும். ஏன் என்ன காரணம்னு கேட்டா, தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூக தலைவர்களோட நீங்க தொடர்புல இருக்கீங்க. ஏண்டா எந்நேரமும் இதான் எங்களுக்கு பொழப்பா? இந்த உறவுங்கிறது எனக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்குமான உறவு என்பது அரசியல் சார்ந்த உறவு அல்ல. அரசியலுக்காக நான் தேவேந்திர குல வேளாளர்களோடு கை கோர்க்கல. நான் சின்ன பிள்ளையில இருந்து பார்த்திருக்கேன், எங்க வீட்டுல மாமா மச்சான் உறவு முறையோட எங்க கூட இன்னமும் எங்களை பார்த்தாங்கன்னா மாமா மச்சான் தான் நாங்க கூப்பிடுவோம். எங்க ஊருக்கு பக்கத்துல எங்க ஊர்ல ஒரு 20 குடும்பம் இருப்பாங்க. அதையால நான் அரசியலுக்காக கை கோர்த்து இருக்கிறேன் அப்படின்னு அரசியல்வாதியும் காவல்துறையில நினைச்சுன்னா நீ ஏமாந்து போயிருவ. எங்க பிரச்சனை நடந்தாலும் சரி, தேவேந்திர குல வேளாளர்களுக்கு அவர்களோட நான் கை கோர்த்து தமிழகம் முழுக்க நிற்பேன். இது என்ன தடை வந்தாலும் நிற்பேன். நீ எவ்வளவு அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன அடக்கம் நினைச்சாலும் நான் திமிரி திமிரி நிற்பேன் அப்படிங்கிற அந்த நேரத்துல உறுதியா சொல்றேன். ஒரு சின்ன தவறு, ஒரே சமூகத்துக்குள்ள தம்பிங்க சண்டை போட்டுக்கிறாங்க, அதுக்கு வந்து எப்படி பிடிக்கிற? வேற சமூகத்துல எல்லாம் தப்பே பண்ணலையா, தவறே நடக்கலையா? தேவையில்லாம தேவேந்திர குல வேளாளர் சமூக இளைஞர்களையும் முத்தரையர் சமூக இளைஞர்களையும் நீங்க நக்சலைட்டுகளா உருவாக்க போறீங்க. நியாயம் கிடைக்கல. காவல் நிலையத்துக்கு போனாங்க, ஏன் சாதிக்காரன் ஆய்வாளரா இல்ல, உதவி ஆய்வாளரா இல்ல, சாதாரணமா ஏட்டா கூட இல்ல. அங்க நீ சாதி பாக்குற போனோன்னு இவ என்ன சாதி, இவ என்ன சாதின்னு பார்த்துட்டு அதுக்காக உனக்கு அரசாங்கத்துல சம்பளம் கொடுக்குது. கேவலமான ஒரு பொழப்பு, மட்டமான ஒரு செயல் இது. தாழ்த்தப்பட்ட சமூகமா நம்ம சமூகத்தை சேர்ந்தவன் இல்லையா, அவனை புடிச்சு கொண்டு போய் உள்ள போட ஆட்டி, அதுக்கப்புறம் புட்டப் கேஸ் போட, அவனை குண்டர் தடுப்பு காவல்ல உள்ளவை. ஒரே நேரத்துல வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்துல தம்பிகளை 8 பேரை குண்டர் தடுப்பு காவல்ல உள்ள வச்சாங்க. கவலையே படல, யாருக்கும் போய் மண்டிடல, நிக்கல. நாங்க அந்த குண்டாஸ் போர்டுலயே அது உடைஞ்சிச்சு. அப்படிதான் நாங்க வெளியே வந்தோம். அதே நிலைமை தான் இருக்கு இன்னைக்கு தமிழகத்துல. சாதாரண ஒரு சம்பவம் நடந்து போச்சு அப்படின்னா உடனடியா என் வீட்டுக்கு வர்றது என்ன காரணம்னு கேட்டா, அதான் ஏற்கனவே சொன்னேனே, தேவேந்திர குல வேளாளர் தலைவரோட நீங்க தொடர்புல இருக்கீங்க, ஏன் அன்பா பழகுறாங்கப்பா, அண்ணன்னு கட்டி பிடிக்கிறாங்கப்பா, அவங்க பேச்சுல வஞ்சனை இல்ல. அதான் என்ன சொல்றது, அண்ணன் தம்பி எப்படி பழகுமோ அது போல என்ன அண்ணன் கட்டி பிடிக்கும் போது நானும் அண்ணனை கட்டி பிடிக்கிறேன்.
அதே மற்ற சமூக தலைவர்கள் சொல்றாங்க, அவங்களோட நீங்க அவங்களுக்காக நீங்க ஏன் குரல் கொடுக்குறீங்க? நல்ல சின்ன பிள்ளைல இருந்து பார்த்து வளர்ந்த சமூகம்பா, உழைக்க தெரியும்பா, மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேச சரியான சமூகம் அந்த தேவேந்திர வேளாளர் சமூகம். நின்னுன்னா அப்படி நிப்பாங்க, நியாயத்துக்காக நிப்பாங்க. அவர்களோட நான் கை கோத்து நிக்கிறத பெருமையா நினைக்கிறேன் அப்படின்னு அந்த தலைவர்களுக்கு சொன்னா கூட, எங்க தமிழர் தேசம் கட்சியினுடைய கொள்கை தலைவர்கள்ல ஐயா இமானுவேல் சேகரனுடைய படத்தை போட்டு வச்சிருக்கோம். அது ஒவ்வொரு மேடைக்கு போதும். ஏன் போறீங்க அவர் படத்தை போடுறீங்க? அவர் வந்து ராணுவத்துல இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு இதுல விளக்கம் கொடுக்குறேன் நான். சென்னையில பஞ்சாப் ரெஜிமெண்ட்ல அவர் வேலை பார்த்த போது அவரோட வேலை பார்த்த சிங்கம் ஒருத்தர் இங்க அந்த வேலையை விட்டுட்டு சமூகத்துக்காக வந்து இங்க வீர மரணம் அடைகிறார். அவருடைய நண்பர் அந்த சமூகத்துக்காக அங்க வீர மரணம் அடைகிறாருன்னு சொல்லிட்டு பஞ்சாப்ல ஐயா ஈகை பெருச்சுடர் இமானுவேல் சேகரன் ஐயாவுக்கு சிலை இருக்கு. அதை நான் சொல்றேன் ஒரு மேடையில கமாண்ட்ல வந்து திட்டுறான் பாருங்க ஒரு குறிப்பிட்ட சாதி. அப்பா ஏட்டா உங்களை நீங்க மட்டும்தான் இந்த நாட்டை ஆண்டீங்களா? நீங்க மட்டும்தான் இந்த நாட்டை ஆளணுமா? அவன் பப்ளிக்கா திட்டுறான், சில்லற பைய தண்ணி அடிச்சு விட்டு கஞ்சா அடிச்சுட்டு இவன் டீசெண்டா பழி வாங்குறான். யாரு? காவல் உடுப்புகள் இருந்துகிட்டு அதே சாதிக்காரன் தான், அதே சாதிக்காரன் தான். அவன் கஞ்சா அடிச்சுட்டு ரவுடி பையன் என்ன பண்றான்? கமாண்ட்ல அவனை திட்டுறான், தமிழகம் முழுக்க கொலை செய்கிறான். அவன் இங்க காவல் உடுப்புல இருந்துகிட்டு அதே சாதி இங்க வந்து நின்னுகிட்டு சின்ன வழக்கா இருந்தா கூட பிடிச்சு உள்ள போடு, அடி உத, நீ எவ்வளவு வேணாலும் அடி. ஒரு சாதாரண பூனையை கொண்டு போய் ஒரு சின்னதா ஒரு ரூம்குள்ள விட்டுக்கிட்டு அடிச்சீங்கன்னு வச்சுங்களேன், குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் அந்த பூனை எதிர்த்து உங்களை கடிக்க ஆரம்பிக்கும். அது மாதிரி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தையும் முத்தரையர் சமூகத்தையும் நீங்க வழக்கு மேல வழக்கு போட்டு அடிச்சு உதைச்சாலும் குண்டர் தடுப்பு காவல்ல உள்ள வச்சாலும் அந்த மக்களுக்கு ஆதரவா இந்த செல்வகுமார் நிற்பான். இந்த செல்வ எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய என்னுடைய சமூகம் நிற்கும் இந்த நேரத்துல உறுதி கொடுக்குறேன் உங்களுக்கெல்லாம். இங்க வந்திருக்க என் சொந்தக்காரங்க தான் நீங்களும். ஏதோ அரசியலுக்காக வந்தேன்னு மட்டும் தயவு செஞ்சு தப்பா நினைச்சிடாங்க. நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த பிரச்சனை நான் ஆனதுல இருந்து யாரு எந்த சமூகம் வீடியோ பார்த்ததுல இருந்து கேட்டேன். எங்க அமைப்பிலே ஒரு தம்பிக்கு பொறுப்பு போட்டிருக்கோம், தீனா தேவேந்திரன் மாநில இளைஞர் போட்டிருக்கோம். அவனுக்கு இங்க விசாரிக்கவும் தெரியல, ஒண்ணும் தெரியல. அதுக்கப்புறம் இங்க இருந்து பேசுறாங்க தம்பிக்கு எனக்கு.
அதுக்கு பிறகுதான் உடனே போய் அப்படி அந்த இடத்துல அப்படிங்கிறதுக்காக வந்தேன். கால் நடக்க முடியாது, ஏறி நம்ம மேல ஏறிக்கிட்டே இருக்கட்டும், அதுதான் நம்ம அரசியல் பட்டும். இன்னைக்கு வந்து நம்ம பொண்ணை பறி கொடுத்துட்டோம், எல்லாம் அந்த இடத்துல நிற்கிறோம். இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு யோசிச்சோம்னா, நம்ம சமூகத்தை சேர்ந்தவன் ஒரு பஞ்சாயத்து தலைவரா, நம்ம சமூகத்தை சார்ந்த ஒன்றிய கவுன்சிலரா, நம்ம சமூகத்தை சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரா, நம்ம சமூகத்தை சேர்ந்த ஒரு அமைச்சரா நாம உருவாக்கணும்னு சொல்ல, இன்னைக்கு அரசியல் இல்லைன்னு சொன்னா எதுவுமே கிடையாதுங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், கடுமையா உழைக்கிறோம், கடுமையா உழைச்சிட்டு தேர்தல் வரும்போது ஒரு நாள தேர்தல் திருவிழா மாதிரி பாக்குறோம், திருவிழா மாதிரி பாக்குறோம். அன்னைக்கு ஏதாவது அரசியல்வாதிகள் கொடுக்குறாங்களா? பிரியாணி கொடுக்குறாங்களா? ஆம்பளைங்களுக்கெல்லாம் சரக்கு கொடுக்குறானா? கேவலம். வருஷம் ஃபுல்லா அதுதானே குடிச்சுக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு ஒரு நாள் தான் அவன் கொடுக்குறான். அதை வாங்கி என்ன பண்றோம்? குடிச்சிட்டு சமூகத்தை பத்தின எந்த கவலையுமே இல்லாம ராம ஆண்ட என்ன ராவண ஆண்ட ஓட்ட போட்டு போயிடுறாங்க. இருந்தாங்கன்னு சொன்னா இந்த சாவு நடந்திருக்காது, இந்த கொலை வந்திருக்காது. இந்த சாவு தற்கொலை எல்லாம் சொல்லக்கூடாது. இது தற்கொலைக்கு காரணம் யார்? யார் காரணம்? இதை வந்து எதுவுமே மரணம் அப்படி இல்லை. நாம இதே மாதிரி ஒருத்தனுடைய சாவுக்கு காரணமா இருந்தோம்னு சொன்னா காவல்துறை என்ன பண்ணுவோம்? கொலை வழக்குல ஏற்றுவா ஏத்துறியா நம்மளை சேர்த்திருப்பாங்க. கொலை வழக்கு பதிவு பண்ணணும், அவர்களை கொலை வழக்குல சேர்க்கணும். அந்த சம்பந்தப்பட்ட காவல் ஆய்வாளரை கொலை வழக்கு பதிவு பண்ணணும். அதோடு இல்லாம இங்க நீதி நேர்மை நியாயம்லாம் கிடைக்காது இந்த அரசாங்கத்துக்கிட்ட. ஒண்ணுமே தெரியாத அரசாங்கம் ஒரு சமூகத்தின் மீது இப்படி அடக்குமுறையை ஏவுகிறார்கள், ஆதிக்க வர்க்கம் அப்படிங்கிறது எதுவுமே தெரியாம இன்னைக்கு ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்க. உடனடியா என்ன பண்ணணும்? இந்த வழக்கை சிபிஐ கிட்ட கொடுக்கணும். அப்பதான் உரிய விசாரணை இங்க நடக்கும். இல்லைன்னு சொன்னா நம்ம எத்தனை நாள் இங்க கத்துனாலும் சரிதான். ஏதோ ஒரு மனிதர் வைராக்கியமா இங்க உட்கார்ந்து இருக்கார் வழக்கறிஞர், எந்த ஊரோ பாபநாசத்துல இருந்து இங்க வந்து உட்கார்ந்து, அதான் அந்த உணர்வு, சாதி வெறி அல்ல, சமூக சிந்தனையில வந்து உட்கார்ந்து இருக்காரு வழக்கறிஞர். இங்க பெருசா எதுவுமே அழட்டிக்கல அவரு. இந்த மாதிரி நிறைய வழக்கறிஞர்கள் உருவாகணும், இந்த சமூகத்துக்காக நிக்கணும், இந்த சமூகம் பாதிக்கப்படுகிற போது மூர்க்கத்தனமா நிக்கணும்.
எத்தனை நாள் ஆனாலும் சரி, நிச்சயமா நான் 2 நாள் 3 நாள் கழிச்சு நான் மறுபடியும் வரேன். 2 நாளைக்கு ஒரு நிச்சயமா அந்த இடத்துல வந்து நிற்பேன், உங்களுக்காக நிற்பேன். ஏதோ அரசியலுக்காக மட்டும் தெரியாதீங்க. உண்மையா இந்த சமூகத்தை நேசிக்கிறவன் நான், சத்தியமாக இந்த சமூகத்தை நேசிக்கிற தலைவன். என் வீட்டுல ஒரு பொண்ணு இப்படி கொலை செய்யப்பட்டிருந்தால் எப்படி ஒரு உணர்வு இருக்குமோ அந்த உணர்வோடு இன்னைக்கு உணர்வு எழுச்சியோடு இந்த இடத்துல நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதனால வந்தோம் போனோம் அப்படின்னு இல்லை, உங்களுக்காக நிற்போம். காவல்துறைக்கு திரும்பவும் சொல்றது, சாதி வெறியோட செயல்படாதீங்க, சமூக சிந்தனையோட செயல்படாதீர்கள். சமூக சிந்தனை வந்துருச்சுன்னு சொன்னா சட்டையை கழட்டி போட்டு உங்க உங்க சாதி சங்கத்துல போய் சேர்ந்துக்குங்க, எங்களுக்கு எதிர்த்த மாதிரி நின்னுங்க. நீங்களே நானாலும் பார்த்துக்கலாம், பேச்சுல பார்த்துக்கலாம், பேச்சுலையும் பார்த்துக்கலாம், வீச்சுலையும் பார்த்து எல்லாத்துலையும் பார்த்துக்கலாம். ஏன்னா அங்க போய் உட்காந்துக்கிட்டு நீங்க ஒரு பாதுகாப்பா உட்காந்துக்கிறீங்க, காக்கி சட்டைக்குள்ள உட்காந்துக்கிட்டு ரொம்ப அரசாங்கத்தினுடைய பாதுகாப்போட உட்காந்துக்கிட்டு சாதி வெறியோடு செயல்படுறீங்க. இது மிகப்பெரிய தேச துரோகம் சொல்லுவாங்க பாரு, அது மாதிரி இந்த துரோகத்தை நீங்க செய்றீங்க இந்த அரசாங்கத்திற்கு. சாதி வெறி வந்துருச்சுன்னு சொன்னா நீங்க உடனடியா சட்டையை கழட்டி போட்டுருங்க. நாங்களாம் இப்ப வந்துட்டோம்ல, தமிழ்நாடு முழுக்க சுத்துறோம்ல, சமூக சிந்தனை எங்களுக்கு வந்துருச்சு, சாதி வெறியெல்லாம் வரல, சமூக சிந்தனையோட சுத்துறோம் தமிழ்நாடு முழுக்க. அது மாதிரி நீங்களும் உங்க சாதி சங்கத்துல போய் சேர்ந்துக்குங்க. அதை விட்டுட்டு அப்பாவி இளைஞரை ஒரே சமூகத்துக்குள்ள பிரச்சனை நடக்குது, அது ஒரு விஷயமே கிடையாது, உள்ளூர்லயே பேசி தீர்க்கப்பட வேண்டிய விஷயம். அந்த விஷயத்துக்காக நீங்க என்ன பண்றீங்க, விரட்டி பிடிச்சி கொண்டு போறீங்க. அப்ப அந்த பாப்பா என்ன பண்றாங்க, இதுக்கு காரணம் யாருன்னா அந்த ஆய்வாளர் தான். அந்த காவல் நிலையத்தில் இருக்க ஒவ்வொரு போலீஸுமே கடைநிலை ஊழியர்ல இருந்து மேல இருக்க அதிகாரி வரைக்கும் இந்த சாவுக்கு, இந்த கொலைக்கு பொறுப்பேற்க வேண்டும். இது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்ட கொலை வழக்கு பதிவு செய்யப்படும். அதனால தமிழக தேச கட்சியின் சார்பிலும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் வலியுறுத்துகிறோம். இது மட்டுமல்ல, இந்த கிராமம் மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய எங்க தம்பிகள்கிட்ட சொல்லிட்டேன், ஒவ்வொரு நாளும் இங்க வந்து கலந்துக்கணும், இளைஞர்கள்லாம் வந்து இங்க கலந்துக்கணும். இந்த நிகழ்வுல கலந்துக்கிட்டு நம்மளுடைய எதிர்ப்பை தார்மீக ரீதியில இங்க பதிய வைக்கிறோம். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தான், கண்டன ஆர்ப்பாட்டம் கூட கிடையாது. அதுவும் வெளியில வந்து கூட நம்மளால போராட முடியாது. இங்க இருந்து ரோட்டுக்கு போனோம்னா கைது பண்ணுவாங்க. நாம நல்லதா ஒரு சாத்வீகமா முடிவெடுத்தா அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கோம். இதை தாண்டி போனோம்னு சொன்னா அங்க கைது பண்ணுவாங்க.
அதனால தமிழக அரசாங்கம் இதுக்கு உடனடியா ஒரு தீர்வு காணணும். இல்லைன்னு சொன்னா இது தொடரும். எங்க கட்சியின் சார்பிலும் சங்கத்தின் சார்பிலும் நிச்சயமாக இதே தஞ்சை மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை, போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க தயாரா இருக்கோம். அதுக்கு இங்க இருக்கவங்க எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். இல்லை இந்த இடத்துக்கே வரணும்னாலும் இங்கேயே நம்ம தம்பிகளை ஒரு 500 பேரை திரட்டி இங்கேயே நாங்கள் எங்களுடைய கண்டனத்தை பதிவு பண்ணுவோம்னு இந்த நேரத்தில் சொல்லிக்கிட்டு, இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த வழக்கறிஞர் மற்றும் தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறை அனைவருக்கும் இந்த நேரத்தில் தமிழர் தேசம் கட்சியின் சார்பிலும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலும் எங்களுக்கு அழைப்பு விடுத்தீங்க. நிச்சயமா அழைப்பு விடுக்காமலே வந்திருக்கணும், எங்க மேல தவறு இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் கட்சியின் சார்பிலும் சங்கத்தின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ச்சியாக நீங்கள் களமாடுங்கள். அநீதிக்கு எதிராக உங்களோடு உங்கள் நானும் ஒருவனாக கைகோர்த்து இந்த பிரச்சனையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் தமிழகம் முழுக்க கைகோர்த்து இந்த முத்தரையர் சமூகம் நிற்குங்கிறத அந்த நேரத்தில் உறுதியாக சொல்லிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.